இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம சிக்கன் வாங்கி குழம்பு வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க போவோம்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நான் வந்துட்டேன். ஆனால் என் தங்கச்சியை பாருங்க எப்படி உட்காந்துருக்குன்னு. இருங்க வரேன். இப்போ வந்து நான் உள்ளே வெளில போயிட்டு வந்திருக்கேன். என்னைய கூட கண்டுக்காம குக்கு வித் கோமாளி பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன கழுவிட்டு இருக்க? நீ தான் செய்ய போறியா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏன் இன்னைக்கு நீ சமைக்கிற?
சும்மா தான் தோணுச்சு.
ஆ.
அதனால
கொஞ்சோண்டு இந்த பாக்கெட் ஒன்று இருக்கு, ஒரு 2 ஸ்பூன் போட்டு.
சிக்கன் ஊற வச்சிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் அப்பா சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு வந்து அதையும் ஊற வச்சுருக்காங்க பாருங்கள். இதையும் ஊற வச்சுருக்காங்க. அப்புறமாட்டி வெங்காயம்லாம் நறுக்கிட்டு இருக்காங்க.
எதை ஊற வச்சிருக்கேன்?
ஆஹா, ஊற வச்சிட்டு இருக்கீங்க இல்லை, வச்சிட்டீங்க.
அதுக்கு எதுக்கு எல்லாருக்கும் கைஸ் கைஸ் கைஸுங்கிற? யாரை பார்த்து?
அது அப்படிதான் வரமாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி இஞ்சி எல்லாமே பண்ணிட்டாங்க.
நாங்கள் சிக்கன் ஊற வச்சிட்டேன், ஏற்கனவே காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் கொஞ்சம்.
இந்த இஞ்சி அப்படியே போட சொன்னாங்களா?
கைஸ், இப்போ நம்ம இஞ்சி குழப்பத்தில் இருக்கோம். என்ன இஞ்சி போடுறதுன்னு தெரில. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதா இல்லை இஞ்சி பூண்டையும் அரைச்சி போடுறதான்னு தெரில.
இதை அடைச்சிரு, மிக்சியில் போட்டு.
சரி, நான் அரைக்க சொல்லிட்டாங்க. இருங்க கைஸ், பார்ப்போம். பாருங்கள், ஸ்லோமோ. அம்மாட்ட போயிட்டு அரைக்க வச்சிருக்கத போய் கேட்டு வருவோம். மா மா, சொல்லு. இது கரெக்டாக இருக்கான்னு பாரு. கைஸ், நாம வந்து விஜய் சித்து விளாக்ஸ் என் தங்கச்சி பார்த்துட்டு இருக்கு. சமையல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா கழுவிட்டாங்க.
டேய் கைஸ் கைஸுங்க அதுடா டேய்.
மணியே பாருங்க.
இந்த கணக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்க. இப்பதான் நாங்க இஞ்சி பூண்டு விழுது பண்ணலையா?
2.15க்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நாங்கள் சிக்கன் வாங்க போனதே. ஆ ஆ கைஸ்,
உப்பு போட்டு கல்
கல்லுப்பு கல்லுப்பு போங்க கைஸ், வெயிட் பண்ணுங்க.
ஜி இதை வெட்டவே இல்லை போல இருக்குது. அப்படியே
ஐயோ,
மாமா எடுடா, நீ ஏன்டா நீ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆ
உப்பு உப்பு எடுத்துட்டு கல் உப்பு எடுத்துட்டு இது போட்டு ஆடிக்கிட்டே இருந்தா எப்படா எடுக்கும்?
போதுமா? ஓ
தள்ளி
கைஸ், வந்து இந்த மூடியை போடணும். போயிட்டாங்க.
ஒரு வெங்காயத்தை வெட்டாம
நீ மட்டும் இங்க இங்கெல்லாம் சுத்தி காமிக்கூடாது. இங்க பாரு, மாட்டை.
அது கத்திரி கொடு. இதை ஏன்ப்பா அந்த வெட்டு வெட்டுறீங்க? கைஸ், இவ்வளோ இஞ்சி பூண்டு போடுறோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். கைஸ், பால் நான் நிற்க முடியல, கால் வலிக்குது.
நீ பண்ண போறேன்னு தானே வீடியோ எடுத்து.
ஆமாம்,
அப்புறம் ஏன் என்ன பண்ண வச்சுட்டு இருக்க?
மணியை பாருங்க, 55 ஆயிடுச்சு. கைஸ், மணி நேரம் உங்களுக்கு ஆனதால் நாம் செய்ய முடியவில்லை. இதுக்குள்ளே ஃபோனை உள்ள விட்டா அடிச்சிடும் கைஸ், அதனால்
ம், வீடியோ உருப்படவே உருப்படாது. அவங்கெல்லாம் இப்படிதான் ஆட்டிகிட்டே இருப்பாங்களா?
வாங்க வாங்க போய் பார்ப்போம்.
நான் முன்னாடியே பண்ணிட்டேன்டா. என்கிட்ட என்ன சொன்ன நீ?
அது என்ன குழம்பா?
கைஸ், இப்போ பாருங்க, சுக்கா குழம்பு மாதிரி.
குழம்புடா. இல்ல
இதுதான் குழம்பு கைஸ். சுக்கா வந்து இங்க இருக்கு, ஓரமா இருக்கு.
இதுல வைங்க.
பேசுங்கிறானே தெரியல.
நம்ம தான். வேற என்ன இப்போ இது பண்ணியாச்சு. அப்புறம் இதை எப்போ பண்ண போறீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி காமி செல்ஃபி. ஏன்டா அப்படி எடுக்கிற?
இப்போ எடுத்தா நல்லா தெரியும், எல்லாம் பார்த்துக்கலாம் ஜி. சொல்லுங்க,
பரமா படிடா.
இப்போ வேற என்ன பண்ண போறீங்க?
பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. நீ
எவ்வளோ நேரம் ஆகும் ரெடி ஆக?
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
கேட்கறது ஈஸி, சொல்றது ரொம்ப கஷ்டம். சரியா? இப்பதான் சிக்கன் பாரு,
செய்யறது ரொம்ப கஷ்டம், சொல்றது இல்ல.
இங்க பாரு,
ஆ பார்ப்போம்.
சிக்கன் வந்து இப்போ தான் வெந்துக்கிட்டு இருக்கு.
சோலி முடிச்சு.
வா கையில் அடிச்சிருச்சு.
தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கொஞ்சம்.
இப்போ இதை என்ன செய்யறதா இருக்கு?
அதுல அதையே போய் காமிச்சிட்டே இருக்காத.
எனக்கு அதான் வேணும்.
சிக்கன் சுக்கா இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும்.
நீங்களே அதான் சொல்றீங்க. சரி, இப்போ இது எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும்னு சொல்லுங்க.
நான் உங்களுக்கு 3 மணி டைம் சொன்னேன். மணி 2:35 தான் ஆகுது.
சரி.
கரெக்டாக 3 மணிக்கு எல்லாமே ரெடியாக இருக்கும். போங்க, போய் வெயிட் பண்ணுங்க.
இப்போ எவ்வளோ நேரம் ஆகும் இது செய்ய?
அது என்ன?
சிக்கன் சுக்கா.
அங்கே காமி.
காட்டு.
இந்த நல்லா காமி. என்னென்ன பண்ணிருக்கு?
இது மூடி எடு தம்பி, இது மூடி எடு
கைஸ், இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டிருக்கோம்.
தம்பி.
வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கோம் கைஸ். அவ்வளோதான் கைஸ். எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
யாரா கைஸ்னா யாரா கைஸ்?
பார்க்குறோம்.
முடிச்சாச்சு.
சமைச்சிட்டாங்களா?
சிக்கன் குழம்பு ப்ளஸ் சிக்கன் சுக்கா ரெடி.
பாருங்க கைஸ்.
சாப்பிடலாம்.
இதோட இதான் சூப்பராக இருக்கு.
ஒரு 15 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. டைம் காமி.
சொன்னதை செஞ்சு காமிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. இன்னைக்கு கலக்குறோம்.